இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. இன்றைய தலைப்பு பகுதி என்னவென்று பார்க்கின்ற பொழுது, இன்றைய விடயப்பரப்பு வாழ்க்கை முறைக்கான கல்வி என்கின்ற விடயத்தை நாங்கள் கதைக்க போறோம். அதாவது நாட்டினுடைய பிரதமர் ஹரணி அமரசூரி அவர்கள் இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்ற விதத்திலே கல்வி முறைகளிலே மாற்றங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என்கிற விடயத்தை வலியுறுத்தியிருக்கிறார். அந்த விடயங்கள் சமூக ஊடகங்கள் மற்றும் ஊடகங்களூடாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே புதிய கல்வி சீர்திருத்தத்தின் ஊடாக எங்களுடைய பிள்ளைகளுக்கு அவருடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு வெறும் இளம் சந்ததியினருக்கான கல்வி முறைகளிலே மாற்றங்கள் கொண்டு வரப்பட இருக்கிறது. குறிப்பாக இந்த தொழில்நுட்ப ரீதியிலான மாற்றங்களை கொண்டு வருவதற்காக அரசாங்கம் தயார் நிலைப்படுத்தல்களை செய்து கொண்டு வருகிறது. குறிப்பாக தரம் ஒன்று, தரம் ஆறு மாணவர்கள் மற்றும் முன்பள்ளி மாணவர்களுக்கு இந்த மாற்றங்கள் நிகழப்போகின்றது. அந்த வகையிலே எங்களுடைய வாழ்வியலுக்கு தேவையான தொழில்நுட்ப ரீதியான விடயங்களும் இந்த பாடத்திட்டங்களே அறிமுகப்படுத்தப்பட இருக்கின்றது. சரி, செய்திகளிலும் சரி நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. பாடசாலை மாணவர்களுக்கான கல்வி முறையிலே மாற்றங்களும் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மாணவர்களுக்கான பாடசாலை நேரம் அரை மணித்தியாலங்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பாட நேரத்துக்கான நேர அளவீடு வந்து ஐம்பது நிமிடங்களாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பாடசாலை இடைவேளைகள் வந்து இரண்டு தடவைகள் விடப்படுகிறது. அதாவது இவ்வளவு காலம் நாங்கள் பாடசாலை விடுமுறை என்றால் ஒரு நேர இடைவேளை தான் பார்த்திருப்போம். ஆனால் இப்பொழுது பாடசாலைகளில் இரண்டு நேரங்கள் வந்து இடைவேளைகள் வழங்கப்பட போகிறது. ஒரு ஒரு இடைவேளை முறை பத்து நிமிடமாகவும் மற்ற இடைவேளை முறை இருபது நிமிடமாகவும் இருக்க போகிறது. இந்த கல்வி முறைக்கான மாற்றம், அதாவது எதிர்காலத்தினுடைய பயணத்தை நோக்கித்தான் இந்த கல்வி முறையில ஒரு மாற்றம் கொண்டு வரப்பட போகிறது. அதாவது நாங்கள் எதிர்காலத்தை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும், அடுத்து வருகின்ற தலைமுறை அந்த எதிர்காலத்தை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும். ஏன்னால் இன்றைய காலகட்டத்தை நீங்கள் பார்த்தால் தெரியும், முன்னைய காலமுறையினுடைய கல்வி முறைக்கும் இப்பத்திய வாழ்வியல் முறைக்கும் மாற்றங்கள் இருக்கிறது. முன்னைய கல்வி முறைகளிலே அதிகமாக நாங்கள் ஒரு பாடத்தை படிக்கிறோம் என்றால் புத்தகத்தை பார்த்து படிக்கிறோம், அதை பரீட்சையிலே வருகின்ற பொழுது அதை ஒப்புவிக்கிறோம். அப்படியே அந்த சொல்வார்கள், புத்தக பூச்சிகளாகவே நாங்கள் இருந்து விட்டோம், படித்ததை அப்படியே ஒப்புவிக்கிறதா நம்முடைய கல்வி முறைமை. ஆனால் இனி வருகின்ற காலம் அப்படி அல்ல. ஒரு போட்டியான ஒரு சூழ்நிலை, போட்டி மிக்க ஒரு சவால் மிக்க சூழலிலே நாங்களும் அதற்கேற்ற விதத்தில் எங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்று வெளிநாடுகள், மேற்கத்திய நாடுகள் சரி அல்லது வெளிநாட்டு கல்வி முறைகளை பார்த்தால் குறிப்பாக ஒரு மாணவன் தரம் ஒன்பது அல்லது தரம் எட்டிலேயே வந்து அவன் தனக்கான வாழ்க்கைக்கான தேர்வு மட்டத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு பிரிவு, பாடப்பிரிவை தெரிவு செய்யக்கூடிய வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. ஆனால் எங்களுடைய நாட்டை பொறுத்தவரையிலே ஒரு காப்போது உயர்தரத்தை முடித்த பின்புதான் ஒரு பாடத்தெரிவுகளை வந்து நாங்கள் எங்களுக்கு ஏற்ற ஒரு பட்டப்படிப்பை பூர்த்தி செய்கின்ற ஒரு முறைமை அதிகமாக இருக்கிறது. அதை விடுத்து காப்போது சாதாரண தரத்திலேயோ உயர்தரத்திலேயோ நாங்கள் பிடித்த துறை என்று சொல்லிவிட முடியாது. அரசாங்கத்தினால் திட்டமிடப்பட்டு பிரிக்கப்பட்ட துறைகளிலே, அதாவது ஒரு இன்ஜினியர், டாக்டர் அல்லது ஏக்கவுண்டனாகவோ அல்லது ஒரு ஆசிரியராக வரக்கூடிய வழிமுறைகள் தான் இருக்கிறது. அதுவும் ஒரு சிறந்த ஒரு வழிமுறையாக அது இருக்கா என்று பார்த்தால் அது ஒரு கேள்விக்குறிதான். ஏனென்றால் குறிப்பாக அது படித்ததை ஒப்புவித்து நாங்கள் பரீட்சையில் சித்தி செய்து அடுத்த பல்கலைக்கழக அனுமதிக்கு போகின்ற ஒரு முறைதான் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது அதற்கான மாற்றீடுகள் என்று பல ப கல்வித்துறைகள் வந்தாலும் மாணவர்கள் அதற்கேற்ற விதத்தில் தங்களை மாற்றிக்கொண்ட அந்த கல்வித்துறைகளிலே பயணம் செய்கிறார்களா என்பதும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏனென்றால் எங்களுடைய பெற்றோர்கள் சொல்கின்ற விடயம் இதுதான், நீ வந்தால் டாக்டராகத்தான் பெற வேண்டும், இன்ஜினியராக தான் பெற வேண்டும், அல்லது ஒரு கணக்காளராகத்தான் பெற வேண்டும் என்கிற விடயத்தை தான் பெற்றோர்கள் வலியுறுத்துகிறார்கள். அவர்கள் அதுதான் பெருமையாக பார்க்கிறார்கள். ஆனால் பிள்ளைகள் எதில் திறமையாக இருக்கிறார்களோ அதனூடாக அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை நாங்கள் எடுத்து செல்வதுதான் மிக சால பொருத்தமாக இருக்கும். அதுதான் இந்த வாழ்க்கை கல்வி முறையை இந்த அரசாங்கம் வந்து புதிதாக கொண்டு வரப்போகின்றது. அதாவது பாலர் முன்பள்ளிகளிலே இன்று அவரவர் எந்தெந்த பாடத்திட்டம் என்ற அடிப்படையிலே ஒவ்வொரு ஊர்களிலுமே, ஒவ்வொரு கிராமத்திலோ ஒரு நகரத்திலேயோ சரி, அந்தந்த மொண்டசரிகளோ சரி, தாங்கள் நினைப்பதை தான் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள் இல்லையா? நாங்கள் பார்த்தால் தெரியும், ஒரு முன்பள்ளிக்கு பாடத்திட்டம் என்பதே கிடையாது. அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை அவர்கள் சொல்லிக் கொடுப்பார்கள். இந்த முன்பள்ளியிலே இந்த விடயம் சொல்லிக் கொடுக்க போறது ஆரம்ப பிரிவுக்கு என்றால் அதைத்தான் சொல்லிக் கொடுப்பார்கள். ஆனால் அரசாங்கம் இப்பொழுது ஒரு நவீன விடயத்தை கொண்டு வருகிறது. எல்லா முன்பள்ளிகளையுமே வந்து ஒரே மாதிரியான பாடத்திட்டம் கட்டாயம் கொண்டு வரப்பட வேண்டும். முன்பள்ளி பிள்ளைகளுக்கும் எல்லா விதத்திலும் வந்து சரிசமனான கல்வி திட்டல் கல்வி திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு கொண்டு வரப்பட இருக்கிறது. அது ஒரு புறம். அடுத்து தரம் ஒன்று தரம் ஆறு மாணவர்களுக்கான கல்வி திட்டத்திலே மாற்றம் பெறப்போகிறது அடுத்த ஆண்டிலிருந்து. அவர்கள் பாட புத்தகங்களை மட்டுமே படிக்காமல் பாட புத்தகத்தை அரசாங்கம் நிறுத்த போகிறது. அதுதான் இங்க உண்மை. செயல்முறை புத்தகங்களை வழங்க போகிறது. ஒரு மாணவன் தன்னுடைய செயல்முறை கற்றலை ஊக்குவிக்க அவனுக்கான செயல்முறை பயிற்சி புத்தகங்களை மட்டுமே அரசாங்கம் வழங்க காத்திருக்கிறது. இந்த பயிற்சி புத்தகங்களை அவர்களுக்கு வழங்குகின்ற பொழுது அவர்கள் என்ன செய்ய, வெளி உலகத்திலே அல்லது வெளிச்சூழலே அகப்புற சூழல்களிலே ஆய்வுகளை செய்து அவர்களை எழுதக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் அந்த படிப்பு முறை இருக்க போறது. உதாரணத்துக்கு ஒரு வண்ணத்து பூச்சியை பற்றி ஒரு படிப்பு என்று வைத்துக் கொள்வோம். தரம் ஒன்றிலே வண்ணத்து பூச்சி பற்றி படிக்க போறோம் என்றால் இதுவரை காலம் நாங்கள் என்ன அழகான வண்ணத்து பூச்சி, அழகான நிறமுடைய பூச்சி, பட்டு பூச்சி எல்லாம் படித்திருப்போம். ஆனால் இனி வருகின்ற காலம் அப்படி அல்ல. புத்தகத்திலே வண்ணத்து பூச்சியை வெறுமனே பார்த்து படிப்பதல்லாமல் வெளி சூழலே ஒரு வண்ணத்து பூச்சியை பார்த்து அதனை பிடித்து அதுக்கு எத்தனை கண்கள் இருக்கிறது, எத்தனை உணர்கொம்புகள் இருக்கிறது, எத்தனை இறகுகள் இருக்கிறது, எத்தனை கலர்கள் இருக்கிறது என்பதை நாங்கள் கண்டு அதை எழுதுகின்ற ஒரு செயல்முறையினூடாக நாங்கள் இன்றைய வளர்ச்சிக்கு மாறப்போறோம் என்பதைத்தான் இன்றைய அந்த பாடத்திட்டம் சொல்ல வருகிறது. அது அது மிக முக்கியமாக இனி எதிர்வருகின்ற காலத்துக்கு தேவைப்படுகின்ற ஒரு விடயமாக இருப்பதனால் இந்த கல்வி முறை கொஞ்சம் வரவேற்கப்படுகின்றது. என்றாலும் கொஞ்சம் மாணவர்கள் மத்தியிலே சிரமத்தை கொடுக்கும். இருந்தாலும் அது தேவையான ஒரு கல்வி முறையாக இருக்கிறது. இது தரம் ஒன்று தரம் ஆறுக்கு வந்தாலும் அடுத்தடுத்த வருடங்களில் அது மாற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இப்பொழுது ஒன்பது பாடங்கள் இங்கே சிறுவர்களுக்கு தேவைப்படுவ மாணவர்களுக்கு, அதாவது சிறுபராயிரத்து ஒன்று தொடக்கம் ஐந்து மாணவர்களுக்கு ஒன்பது பாடங்களும் பெரியவர்களுக்கு பதினான்கு பாடங்களும் கட்டாயமாக்கப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது இல்லையா?
நிச்சயமாக நான் சொன்னது போலே வந்து பல விடயங்களை நாங்கள் அவதானிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் எப்பொழுதுமே வந்து கற்றல் கற்றல் என்று சொல்லி நாங்கள் இந்த ஒரு புத்தக பூச்சியாகவே இருந்து விடுகின்றோம். உண்மையாக நாங்கள் பார்க்கின்ற போது அனுபவ கற்கையானது எங்களுடைய வாழ்க்கையில் எங்களை முன்னேற்றி செல்லக்கூடியதாக உதவுகின்றது. உதாரணமாக நாங்கள் பார்க்கின்ற போது இன்று சிறுவர்கள் முதல் ஒரு சிறு பிள்ளையை நாங்கள் பார்க்கின்ற போது அந்த சிறு பிள்ளைக்கு கூட அந்த உளநலம் பாதிப்பு என்பது சாதாரணமாக ஏற்பட்டு விடுகின்றது. ஒரு குறிப்பிட்ட வயது பிள்ளைகளை பார்க்கின்ற போது பாடசாலை கற்கின்ற பிள்ளைகள் கூட ஸ்ட்ரெஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து இன்று சுலபமாக பயன்படுத்தி விட்டு செல்லுகிறார்கள். ஆனால் ஆரம்ப காலங்களுடன் நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கையிலே வந்து அவர்கள் படிப்பு என்ற ஒரு விடயத்தில் வந்து தங்களுடைய கல்வி என்பதை தாண்டி இணை பாடவிதான செயற்பாடுகளிலும் ஈடுபட்டார்கள்.
அது மாத்திரமல்லாமல் செயன்முறை கல்விகளில் ஈடுபட்டார்கள். ஆனால் இன்று நாங்கள் பார்க்கின்ற போது எல்லோருமே அந்த புத்தகத்தை படித்து சரியான ஒரு பரீட்சை எழுதி அதுக்கான சரியான பெறுபேறு எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்துடன் ஓடிக்கொண்டிருப்பதனால் வந்து அவர்களுக்கு உடல்நல பிரச்சனைகளும் ஏற்படக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இவற்றையெல்லாம் தீர்க்கும் முகமாக வந்து அடுத்த வருடத்திலிருந்து இந்த பாடத்திட்டங்களில் மாற்றம் ஏற்படுத்தப்பட இருக்கின்றது. உண்மையிலேயே இந்த மாற்றங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு சரியான ஒரு மாற்றங்களாக நிகழும் அப்படின்னு சொல்லி நாங்களுமே நம்புறோம். என்று சொன்னால் செயன்முறை அடிப்படையாக கற்கின்ற போது, அனுபவங்கள் வாயிலாக நாங்கள் கற்கின்ற போது அவை எங்களுடைய மனதில் மிக மிக இலகுவாக படியக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமல்லாமல் வந்து அனுபவங்கள் வாயிலாக நாங்கள் கற்கின்ற போது அதன் தொடர்பான ஒரு தெளிவு நிலையை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக நாங்கள் பார்க்கின்ற போது அண்ணா சொன்னது போலே வந்து ஒரு படம் என்று சொன்னால் அதை ஒரு வண்ணத்து பூச்சி என்று சொன்னால் நாங்கள் படத்தில் தான் பார்ப்போம். அது போல வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு விடயம் என்று சொன்னால் நாங்கள் அந்த ஒரு எங்களுடைய கற்பனை கண்களினால் தான் பார்ப்போம். மாறாக வந்து நாங்கள் செயன்முறையின் ஊடாக நாங்கள் தொழிற்படுத்துகின்ற போது நிச்சயமாக வந்து அது தொடர்பான ஒரு உண்மை நிலையை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக சிறுவர்களை நாங்கள் எடுத்து பார்ப்போம் என்று சொன்னால் இந்த பாலர் பாடசாலையிலே சிறுவர்களுக்கு வந்து நாங்கள் பெரிய மாணவர்களுக்கு கற்பிப்பது போல வந்து ஒரே இடத்திலே அமர்த்தி வந்து கற்பித்து விட முடியாது. அவர்களுக்கு நாங்கள் கற்பிப்பதற்கு வெவ்வேறு வழிமுறைகள் இருக்கின்றது. சிறிய சிறிய விளையாட்டுகள் ஊடாக வந்து அவர்களுக்கு நாங்கள் கற்பித்து கொடுக்கலாம். அது மாத்திரமல்லாமல் வினாவிடை நுட்பங்கள் இருக்கின்றது. ஒரு வினாவை கேட்கின்ற போது பிள்ளைகள் விடை சொல்லுகின்ற போது அதனூடாக கற்பிக்கலாம். அது மாத்திரமல்லாமல் வெவ்வேறு உத்திகள் இருக்கின்றது. இவற்றையெல்லாம் கொண்டு நாங்கள் கற்கின்ற போது வந்து மிகவும் இந்த அனுபவ கற்றல் எங்களுடைய வாழ்க்கைக்கு மிக மிக முன்னேற்றத்துக்கு உதவிகரமாக இருக்கும் என்று நாங்களுமே நம்புகின்றோம். ஆகவே இந்த கல்முறை கல்வி முறை மாற்றங்களுக்கு ஏற்ப எங்களையும் மாற்றிக்கொண்டு நாங்களும் மிக உயர்ந்த மனிதர்களாக வருவோம் என்று சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் என்றும் அன்புடன் கலின்ஸ்டா ஜெயக்குமார் மற்றும்
குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.